அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய மாணவி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாத்துக்கும் ஒரு திடீர்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கும்பல் ICE அதிகாரிகள் மாதிரி வேஷம் போட்டு ICE அதிகாரிகள் மாதிரி நம்ம கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டு நம்ம கிட்ட இருந்து நிறைய காசுகளை வந்து பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான ஒரு பகிரன்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்தியர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. சோ என்ன நடந்திருக்கு, யார் அந்த மாணவி, ICE அதிகாரிகள் மாதிரி வேஷம் போட்டவர்கள் யாரு, எதற்காக இப்படி பண்றாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவுல நாடு முழுவதும் ICE அதிகாரிகள் வந்து மாணவர்களா இருக்கட்டும், இல்ல தொழிலாளர்களா இருக்கட்டும், புலம்பெயர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்ல சட்டவிரோதமா குடியேறிக்கவங்க, சோ இவங்க எல்லாரையுமே என்னென்ன தப்பு பண்றாங்க, அவங்க யார் யாரு நாடு கடத்தலாம் அப்படின்னு ஃபுல்லா ஒரு முழு கண்காணிப்புல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அரசாங்கம் சார்பிலையும் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது 3000 பேரையாவது நீங்க நாடு கடத்தணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி எல்லா சர்வதேச மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. அமெரிக்காவில இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியர்கள் அதிகமாவே இருக்காங்க. மாணவர்களா இருக்கட்டும், தொழிலாளர்களா இருக்கட்டும், சோ இவங்க வந்து இந்தியர்கள் வந்து அதிகமா காணப்படுறாங்க. சோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ஒரு விஷயம், அதாவது குறைஞ்சது 3000 பேரையாவது நீங்க நாடு கடத்தணும் அப்படின்னு ICE அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சதுனால ஒரு நாளையில கிட்டத்தட்ட 2500 பேரை வந்து நாடு கடத்தி இருந்தாங்க, புலம்பெயர்ந்தவர்கள் உட்பட. சோ இது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருந்தது. மேலும் ICE அதிகாரிகள் ஆயிரக்கணக்கான அதிகாரிகள் வந்து மறுபடியும் குவிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருந்தது. சோ இந்த மாதிரி ஒரு நிலையில தான் ICE அதிகாரிகள் நிறைய இந்த மாதிரி செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, நாடு கடத்துறாங்க, மக்கள் கிட்ட இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச ஒரு கும்பல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ICE அதிகாரிகள் மாதிரி வேஷம் போட்டு மக்கள் மத்தியில இன்னும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இந்த நிலையில தான் இந்திய மாணவிக்கும் இதே ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துல எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுக்கிற விதமாகவும் பேசியிருக்காங்க. ப்ளூமிங்டன்ல இந்தியானா பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய ஸ்ரேயா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய மாணவி முதுகலை பட்டம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அமெரிக்காவுக்கு 2022லயே F1 visa மூலியமா படிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க. சோ அவங்க தனியா ஒரு ரூம் எடுத்து அவங்க தங்கி அவங்களுடைய படிப்புகள் எல்லாத்தையுமே வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் அவங்களுக்கு வந்து ஒரு நிதி ரிலேட்டடா வந்து சப்போர்ட், பினான்சியல் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது எதுவும் அதிகமா இல்லை அப்படின்றதும் வந்து இங்க தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இவங்களுக்கு திடீர்னு ஒரு மே எண்டிங்ல வந்து ஒரு விஷயம் வந்து வருது. என்ன அப்படின்னா, நீங்க வந்து அமெரிக்காவுடைய சட்டங்கள் எல்லாமே மீறி இருக்கீங்க, உங்களை வந்து அதிரடியா நாங்க நாடு கடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ICE அதிகாரிகள் மாதிரியே ஒரு கும்பல் வந்து அவங்கள தொடர்பு கொண்டிருக்காங்க. சோ இவங்களும் ICE அதிகாரிகள், சுங்கம் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தான் அப்படின்னு இவங்களும் நம்பி இருக்காங்க. மேலும் அந்த கும்பல் வந்து அதிகாரிகள் மாதிரியும் ஒலிம்பியா காவல்துறை அதிகாரிகள் மாதிரியும் அந்த பெண் கிட்ட வந்து தொடர்ந்து தொலைபேசி மூலமா பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் என்ன, உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்ன, நீங்க இந்தியாவுல எந்த இடத்துல இருந்தீங்க, இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு எப்போ வந்தீங்க, அமெரிக்காவுல என்ன இடத்துல இருக்கீங்க, இப்போ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகள் எல்லாமே அந்த இந்திய பெண் கிட்ட வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. மேலும் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலாக இவங்க கிட்ட ஒரு விசாரணையும் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நாங்க இந்த அதிகாரி, போலீஸ் அதிகாரிகள், நாங்க வந்து ICE அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு கும்பல் வந்து போன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. மேலும் இது தொடர்பா எந்த ஒரு கான்டாக்டும் நீங்க பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்க அப்படின்னா உடனடியா நாங்க உங்களை நாடு கடத்திடுவோம், சோ இதை வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது, நீங்க எங்க கிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட தொடர்ந்து ஒரு கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேலும் அந்த பெண் கிட்ட இந்த கும்பல் வந்து என்ன டிமாண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பத்திர கொடுப்பனவுகளுக்காக கிட்டத்தட்ட $5000 ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய பரிசு பொருட்களை வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. சோ அதை வந்து நீங்க வந்து எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணுங்க, இன்னொருத்தர் வந்து உங்ககிட்ட வாங்கிப்பாங்க, சோ நாளைக்கு இன்னொரு அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட டைரக்டா மீட் பண்ணி வாங்கிப்பாங்க, சோ நாங்க கேட்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு $5000 மதிப்பு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னு அந்த பெண் வந்து பரபரப்பான தகவல் எல்லாமே ஷேர் பண்ணிருக்காங்க. மேலும் வேற எந்த ஒரு நபருக்கும் போன் பண்ணக்கூடாது, அவங்களுடைய கால் எல்லாமே வந்துட்டு கட் பண்ணக்கூடாது, நீங்க அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை அப்படின்றது இன்னும் ரொம்ப மோசமாகும், உடனடியா உங்களை ஜெயில அடைப்போம் அப்படின்னு நிறைய அடுத்தடுத்து அவங்கள அச்சுறுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. சோ அதனால அவங்களும் எந்த ஒரு அடுத்த ஒரு ஸ்டெப் எடுக்காம தொடர்ந்து அவங்க சொல்றதையே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. சோ இந்த நிலையில தான் அவங்க வந்து கடைசியா ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த ஸ்ரேயா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணுக்கு தெரிய வந்திருக்கு. சோ இது தொடர்பா ஒரு எச்சரிக்கை எல்லார் மத்தியிலையும் வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பெண்ணுக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சோ அப்படி ஷேர் பண்ணும்போது ஒரு உளவியல் ரீதியா ரொம்ப சித்திரவதை நான் அனுபவிச்சேன். ஏன்னா கிட்டத்தட்ட 3-4 மணி நேரத்துக்கு மேல அவங்க தொடர்ந்து என்ன ஒரு சுச்சுவேஷன்லயே வச்சுட்டு இருந்தாங்க, ஒரு எமர்ஜென்சியா இருக்கக்கூடிய விஷயங்கள்லயே வச்சுட்டு இருந்தாங்க, ரொம்ப பதட்டமாவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இது என்ன உளவியல் ரீதியா ரொம்ப அஃபெக்ட் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ICE அதிகாரிகளா வந்து உங்களை கான்டாக்ட் பண்றாங்க அப்படின்னா அப்படி பண்ணவே மாட்டாங்க. ICE அதிகாரிகள் உங்களுக்கு வந்து உங்களுடைய விசாவோ இல்ல உங்களுடைய குடியிருப்பு நிலையோ வந்து ரத்தம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து உங்களை மெயில் தான் அனுப்புவாங்க, இல்லைன்னா டைரக்டா வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணியோ உங்களை அரெஸ்ட் பண்ணியோ அடுத்த கட்ட நடவடிக்கை தான் எடுப்பாங்க. ஆனா உங்களை யாருமே வந்து போன்ல கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்க மாட்டாங்க. மேலும் நீங்க வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு உங்களுக்கு டிமாண்ட் வைக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு ஃபேக் கும்பலால நடக்குது. சோ இது எல்லாமே அமெரிக்காவில இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், இந்த விஷயங்கள்ல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க ஒரு டிமாண்ட் வச்ச அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த $5000 அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள நாடு கடத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட ஒரு டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடா அந்த அமௌண்ட் அப்படின்றதையும் வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்களா. ஆனா அது அமௌண்ட்டா வாங்காம வேற ரீதியில வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் இது வந்து இந்த கொஞ்சம் அமௌண்ட்டும் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக சேமித்து வச்சதாகவும் படிச்சுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு எந்த ஒரு நிதி சப்போர்ட்டும் கிடையாது, பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தும் அதிகமான ஒரு பினான்சியல் சப்போர்ட் இல்லை அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச அமௌண்ட் இப்ப நான் இழந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோட தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தோர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் மத்தியிலையும் இது ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற விதமாகவும் இந்த விஷயங்களை எல்லாமே ஷேர் பண்ணி, நீங்க சப்போஸ் உங்களுடைய குடியிருப்பு நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு, நீங்க நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை வந்து ICE அதிகாரிகள் உங்களை டைரக்டா தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. போன் மூலியமாவோ இல்ல மெசேஜ் மூலியமாவோ உங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு இது தொடர்பா அபிஷியலா வந்து மெயில் வரும், அதை வந்து நீங்க பாத்துக்கலாம். மேலும் அது ரொம்ப சிவியர் ஆகுற டைம்ல ICE அதிகாரிகள் உங்களை டைரக்டா வந்து தான் பார்ப்பாங்க, டைரக்டா விசாரணை எல்லாமே பண்ணுவாங்க. சோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவங்க இந்த ஒரு எச்சரிக்கையை அமெரிக்காவில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க.